அவன் வரும்போது எதையும் எடுத்துன்னு வரல, போகும்போது மனிதனால எதுவும் எடுத்துன்னு போக முடியாது. வாழறதுக்கு இறைவன் வகுத்து கொடுத்துக்கிறான். இதை பகிர்ந்து வாழ கத்துங்க, இன்பமா வாழ்வீங்க. ஆனா தனக்கே சொந்தம்னு வாழ்ந்து இரும்பு பொட்டியில போட்டு பூட்டினா கூட உங்களுக்கு உபயோகமற்று போகும். உங்களுடைய மரணத்துல ஒரு சோடா வாங்கி ஊத்த கூட குடிக்க முடியாத நிலை வரும். அதனால கொடுத்து பழகுங்க. அந்த அன்பு உங்களை காப்பாற்றும், அந்த தர்மம் உங்களுக்கு நிலை நிற்கும். அதுதான் என்னுடைய
தர்மத்தை பண்ண உடனே கடவுளால கூட கொல்ல முடியாதுடா. அதுக்கு சாட்சி கர்ணன்டான்னா. நான் சொன்னா கர்ணன் மகாபாரதத்துல எல்லாம்.
அதே மாதிரி யாரு செல்வந்தர் அப்படின்னும் போது ஒருத்தன் போறான், ஐயா என்கிட்ட எல்லாம் வாங்க வசதி இருக்குது, எனக்கு எல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லுவ. போடா பிச்சைக்காரன். என்னய்யா எல்லாம் இருக்குதுன்னு சொல்றேன், எல்லாம் என்னால வாங்க முடியும், எல்லாம் அனுபவிக்க முடியும், என்ன போய் பிச்சைக்காரன், நான் எப்பயா பணக்காரன் அப்படின்னு கேட்கிறாரு. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நீ 10 பேர் கொடுக்குற பாரு, அந்த 10 பேர் சொல்ற பாரு, அந்த பணக்காரர் கொடுத்தாருன்னா அன்னைக்கு தான்டா நீ பணக்காரன்.